ஒரு இந்த இந்த பயிற்சி மாற்றத்தை உண்டாக்கும். ஏழு நாள் ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில ஏழு நாள் செலவு பண்ணணும், தனக்காக செலவு பண்ணணும், அந்த செலவை வரவா மாற்றணும் வாழ்க்கை முழுக்கன்னா அதற்கு ஒரே ஒரு இடம், புகலிடம், மெய்யுணர்வு மையம், நம்முடைய மாஸ்டர் சிவசாமி ஐயா மட்டும்தான், வேற யாருமே கிடையாது.
இறைவன் நாமத்தில் மிக பணிவாக சொல்றேன், இறைவன் நாமத்தில் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கிறேன். ஏழாவது நாள் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷம் கிடைக்காவிட்டால் என்னை வந்து பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன் இந்த அளவுக்கு துணிச்சலாக நம்பிக்கையோட சொல்றேன்னா, என் வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கிறேன், அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதை ஏங்க உங்களுக்கு வழியை காட்ட முடியாது? ஒரு மனிதன் ஒரு புத்தகத்தை படிச்சு சொன்னானா அது உண்மையா? கேள்விக்குறி. ஒரு மனிதன் அனுபவிச்சு பேசுறான் பாருங்க, அவங்ககிட்ட போங்க, நீங்களும் சிறப்பாக இருப்பீங்க. அன்பு அன்புள்ளங்களே, ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேங்க. எங்க பயிற்சி வந்து பணம் ஒரு நோக்கமாக நாங்க செய்யல. ஒரே ஒரு பயிற்சி தான் இங்க கட்டணம், ஒரு சிறிய கட்டணம். அதை நீங்க தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது, ஒரு பயிற்சி நீங்க பங்கெடுத்த பிறகு ஏழு நாள் அடுத்த அடுத்த பயிற்சி இலவசமாக எத்தனை பயிற்சி நீங்க வந்து பங்கெடுக்கலாங்க. அப்படின்னா நாங்க பணத்தின் நோக்கத்தோட நாங்க செய்யறோம் இல்ல. இப்பதான் உங்களுக்கு அந்த வேல்யூ தெரியும், அதுக்கு மதிப்பு கொடுப்பீங்க, நீங்க நல்லா ரிசீவ் பண்ணுவீங்க. அதுக்காக தான், வேற ஒன்றுமே இல்லை.
இந்த வாழ்க்கையில் உங்களால் ஒரு மனிதனுக்கு நன்மையை தந்தால் போதும். ஏதாவது ஒரு மனிதனுக்காவது நன்மையை தந்துவிட்டு இந்த வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு செயல், மெய் உணர்வு மைய பயிற்சிக்கு அந்த மனிதரை அழைத்து வந்து விட்டு விடுவது மட்டும்தான். மற்றதை ஐயா பார்த்துக்கொள். பிரிந்து போகிற நிலையில் இருக்கிறவர்கள் அல்லது பிரிந்து போனவர்கள் அல்லது இனிமேல் இந்த வாழ்க்கையை நான் வாழ்வதற்கு தகுதி இல்லை என்று நினைத்தவர்கள், உலகத்தில் இருக்கிற எல்லோரும் என்னை வெறுக்கிறார்கள், நான் ஏன் வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தோடு வாழ்பவர்கள், அவர்கள் அத்துணை பேரும் ஒரே ஒரு முறை மெய் உணர்வு பயிற்சி மையத்தில் வந்து கலந்து கொண்டால் வாழ்க்கை உங்களுக்கான வெளிச்சத்தை ஐயா மூலமாக நிச்சயம்.